தமிழும் இயற்கையும் பிரிக்க முடியாதவை. நீங்கள் சங்க இலக்கியங்களில் இருந்து இன்று வரை எழுதப்படுகிற எல்லா இலக்கியங்களில் பார்த்தாலுமே இயற்கைக்கென்று ஒரு பெரும் பங்கு தமிழில் உண்டு. அதிலும் குறிப்பாக பறவைகளுக்கென்று தமிழில் இருக்கக்கூடிய பெயர்களே கூட கவித்துவமாக இருக்கும். அது ஏனென்றால் மற்ற மொழிகளைப் போலல்லாமல் பறவைகளுக்கான தமிழ் பெயர்கள் என்பது அவற்றினுடைய குணத்தை, அவற்றினுடைய உயிர் சூழலை எல்லாவற்றையும் அறிந்து அவதானித்து அதற்கு பெயர் சூட்டினார்கள். உதாரணமாக சோலைப்பாடி என்று ஒரு பறவை உண்டு. அழகாக பாடக்கூடிய பறவை, சோலைக்காடுகளில் வாழும் சோலைப்பாடி. நத்தை குத்தி நாரை என்று ஒரு பறவை உண்டு. அது என்ன உணவு சாப்பிடுகிறது என்பதை அறிந்து அதற்கு பெயர் சூட்டியவர்கள் தமிழர்கள். அப்படி இருக்கும் போது ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு கவிதை என்ற அடிப்படையில் ஒரு புத்தகத்தை நான் எழுத வேண்டும் என்று நினைத்தேன். தமிழில் அப்படி ஒரு புத்தகம் உருவாகாமல் இருந்தது. கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக பறவைகளை தேடி அவதானித்து அவற்றினுடைய உயிர் சூழலை அறிந்து அவற்றிற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அவற்றை கவிதை வடிவில் மிக எளிமையாக சுருக்கமாக தர வேண்டும் என நான் முயற்சி செய்ததன் விளைவுதான் இந்த புத்தகம் தூவி. இந்த தூவியிலிருந்து இப்போது உங்களுக்காக சில கவிதைகள். இந்த கவிதைகளை சொல்வதற்கு முன்னால் அந்த பறவையை பற்றியும் சில குறிப்புகளை கொடுத்து விடுகிறேன். முதலாவதாக பொன் முதுகு மரங்கொத்தி என்று ஒரு பறவை. மரங்கொத்தி, அதனுடைய இறகுகள் செம்மஞ்சள் நிறத்தில் இருக்கும், நெருப்பை போல. கவிதை. இரு கால்களாலும் இறுகப் பற்றிய மரத்தை கருத்த வாளால் அழுத்தி தலையை சற்றே பின்தள்ளி நொடிக்கு இருமுறை கூரிய அலகால் விசையோடு மோதி பட்டைகளை பிளந்து நீண்ட நாவால் கணுக்காலிகளை பிடித்து உண்ணும் பொன் முதுகு மரங்கொத்தி, ஒளி புகா அடர்வனத்தின் சுடர். அடுத்ததாக திணைக்குருவி. இந்த திணைக்குருவி என்ற பறவை பல இடங்களிலும் பார்க்க முடியும். சிங்கப்பூரில் கூட இந்த பறவையை பார்க்க முடியும். திணைக்குருவி எதற்கும் இருக்கட்டும் என வெட்டாமல் விட்டு வைத்த காய்ந்து போன மருதாணி மரத்தில் காய்ந்து போன மருதாணி மரத்தில் திணைக்குருவி கூடு கட்டத் தொடங்கியதும் சிவக்கத் தொடங்கியது வானம்.
அடுத்ததாக தவிட்டுக்குருவி. தமிழகத்தில் பெரும்பாலும் இந்த பறவையை பார்க்க முடியும். வீட்டு வாசலிலே கூட கூட்டமாக ஆறு ஏழு பறவைகள் சேர்ந்த மாதிரி இருக்கும். சாம்பல் நிறத்தில் இருக்கும், பாடிக்கொண்டே இருக்கும். தவிட்டுக்குருவி. ஒன்றன் பின் ஒன்றாக தாவிச் செல்லும் தவிட்டுக்குருவிகள் பருக வைத்த தண்ணீரில் நீராடி, பவளமல்லி கிளைகளில் விளையாடி, கூட்டாக எழுப்பும் கீச்சொலிகளால் வாசல் நிறைந்து வீதிகளில் வழிகிறது இசைமலை. நன்றி. இந்த தூவி வெளியாகி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தூவியில் அறுபத்தி இரண்டு பறவைகளை பற்றி எழுதியிருந்தேன். ஏராளமான பறவைகளுக்கு தமிழ் பெயர் உண்டு. அதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கில் அதில் குறிப்பிடப்படாத வேறு அறுபத்து இரண்டு பறவைகளை பற்றி எழுதிய புத்தகம்தான் பறவைகளின் உயிர்ச்சூழல். இதுவும் கவிதை வடிவில். முதலாவது கவிதை மாங்குயில். மாங்குயிலை நீங்கள் சிங்கப்பூரிலும் பார்க்கலாம். எல்லா தெருவிலும் மாங்குயில் உண்டு. மஞ்சள் நிறத்தில் இருக்கும், மரங்களுக்கு மேலாக பறந்து கொண்டிருக்கும் மாங்குயில். மஞ்சள் நிற மாங்குயில்கள் கவிகையின் மேல் சுற்றி வர சிறகசைவில் சிதறும் அதன் மஞ்சளில் கொஞ்சத்தை சித்திரையில் பூத்திருக்கும் சரக்கொன்றை பெற்றுவிட மிச்சம் இருக்கும் மஞ்சள் கொண்டு மார்கழியில் உதித்தெழுகிறது ஞாயிறு. அடுத்ததாக தீக்காக்கை என்ற ஒரு பறவை. தீக்காக்கை இது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வாழக்கூடிய ஒரு பறவை. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மிகப்பெரிய அழிவு காட்டுத்தீ. அதை ஒட்டிய கவிதை இது. தீக்காக்கை. புகையும் சிகரெட் துண்டிலிருந்து புகையும் சிகரெட் துண்டிலிருந்து பற்றி எரியும் மலைக்காட்டில் புற்கள், சிறு செடிகள், பெருமரங்கள் என யாவும் கருகிய பின் நெருப்பின் நிறங்கொண்ட பறவை தேடி அலைவது தன் கூட்டை மட்டுமல்ல. அடுத்ததாக நீங்கள் பலரும் அறிந்த ஒரு பறவை கௌதாரி. பல ஊர்ப்புறங்களில் இந்த பறவையை நீங்கள் பார்த்திருக்க முடியும். கௌதாரி. அதிக தூரம் பறக்காத கௌதாரிகள் அதிக தூரம் பறக்காத கௌதாரிகள் கூண்டில் இருப்பதால் குறையொன்றும் இல்லை என சொன்ன நண்பரிடம் கேட்கிறேன், உங்களுக்கும் பறக்க தெரியாதுதானே? நான் முடிந்த வரை என்னுடைய கவிதைகளை மிக சுருக்கமாகவே எழுத முயற்சிப்பேன். அதில்தான் கொஞ்சம் கூடுதல் அழுத்தத்தை கொடுக்க முடியும் என்பதற்காக. ஜப்பானில் ஒரு கவிஞர் யோசகா அகிகோ என்ற கவிதை எழுதியவர்.
அவருடைய கவிதை ஒன்றை நான் கவிஞனும் கவிதையும் என்ற எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய புத்தகத்தில் அவர் எழுத எழுதிய கவிதையை வாசித்த போது அது அந்த கவிதை எனக்கு மிகவும் நெருக்கமாகவும் பொருத்தமாகவும் இருக்கும் என்று உணர்ந்தேன். இந்த கவிதையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். என் கவிதைகள் சுருக்கமாக இருப்பதைக் கண்டு நான் வார்த்தைகளின் கஞ்சன் என்கிறார்கள். ஆனால் நான் எதையும் சொல்லாமல் விட்டுவிடவில்லை. சேர்ப்பதற்கு எதுவும் இல்லை. மீன் போலின்றி இறக்கைகள் இல்லாமலே நான் நீந்துகிறேன். ஒரே மூச்சில் என் கவிதை முடிந்து விடுகிறது. நன்றி, வணக்கம்.